வணக்கம். சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட 199வது வார்டு பகுதியில் அமைந்துள்ள பிரைட் ஸ்டார் ப்ரீ ஸ்கூல் மூன்றாம் ஆண்டு விழா பள்ளி தாளாளர் மற்றும் பள்ளி முதல்வர் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாமன்ற உறுப்பினர் லயன் ஜி சங்கர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகள் நடனமாடி மகிழ்வித்தனர். அது மட்டுமில்லாமல் நமது வாழ்வில் குழந்தைகள் இப்பொழுது எப்படி இருக்கின்றோம் என்றும் 20 வருடத்திற்கு முன்பு எப்படி இருந்தோம் என்றும் நடனமாடி எடுத்து கூறினர். இதில் ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு பக்கபலமாக இருந்து நடனமாடும் பொழுது உற்சாகப்படுத்தி பெருமைப்படுத்தினர். இந்த விழாவில் குழந்தைகளின் பெற்றோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
It is my great honor to introduce to you today our graduating class. They'd like to say something very special.
ஐயப்ப ஆசிரியர் புக ஒன்று சேர்ந்து பாட விழா, ஓதுவிக்கும் பள்ளி பெண்கள் அவைக்கெல்லாம் போற்றும் விழா. இது அகில அனைத்தரும் எங்கள் பள்ளி ஆண்டு விழா. I'm studying senior KG. We are going to celebrate our third annual day. It is my pleasure to welcome you all on this day. Thank you. My name is Adita. I'm studying senior KG and Bright Star Preschool is our second home. I love coming to school every day. My friend we perform with joy and happiness. We work very hard. Don't stop clapping. Enjoy show. Thank you. பகவான் படைத்த உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் இல்லாம் தலை. அடக்கம் அஃது உய்க்கும், அடங்காமை ஆவது உய்த்துவிடும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரைப் போக்கல் தலை. நாவினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடை. நன்றி மறப்பது நன்றன்று, அன்றல்லது நன்றே மறப்பது நன்று.
Together for these beautiful kids over here. எந்த